Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நம்ம ஆட்கள் எப்படி வருவார்கள் என்றால், எங்க ஊர்ல மிக எளிதாக விளக்குவார்கள். இருக்க இடம் கொடுத்தால் நரிக்கு இருக்க இடம் கொடுத்தால் கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும் என்று. இன்றைக்கு வக்பு வாரியத்தின் தலைவர் யார்? இங்க நியமிக்கப்பட்டிருக்கிறவர் யார்? நவாஸ் கனி அவர்கள். அவர் யார்? அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் வேட்பாளர். இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு இடம் கொடுக்கும் போது ஒரு இடம் அதுல வேட்பாளரையும் திமுகவே கொடுத்துருது. இந்த திமுக எப்படி செய்யும்னா, நீட்டை கொண்டு வரும்போது கூடவே இருக்கும். கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் அதை பாராட்டும், வரவேற்கும். நீட்டில் மட்டும் தங்கை அனிதா மரணிக்கவில்லை என்றால் அந்த நெருப்பு பற்றி இருக்காது. இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம், கச்சத்தீவு மீட்புக்கு எதிராக ஒரு தீர்மானம். உலகத்துல நமக்கு இந்த கச்சத்தீவு பறிபோனது நீட்டை கொண்டு வந்ததுல கூட நான் எல்லாம் வேதனை படல. இவங்க இன்னும் நம்மள பைத்தியக்கார பயமக்கள்னே நினைச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறான் பாரா டேய்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அதை கணக்கே அந்த சமயம் சார்ந்தவனே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அது சரியா வராது. நான் ஒரு நாள் லட்டா வராதா? இந்த கோழி குண்டாயிருமா? என்ன ஆயிரும்? லட்டு அதை யார் ஒரு நாள் உருட்டும்டா. தன்னோட கூட்டணி வச்சிருக்கிற ஐயா காதர் மைதீன் அந்த இந்திய யூனியன் முஸ்லீம்களுக்கு ஒரே ஒரு இடம் கொடுத்துரும். அது நவாஸ் கனிக்கு தான் கொடுக்கும். அந்த ஒரு புழுவை போட்டு மொத்தம் பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஒத்த சீட்டை கொடுத்து மொத்த ஓட்டையும் அறுவடை செஞ்சுட்டு போயிடும். இதுதான் திமுக. இந்த இடத்துல ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகன் இல்லாமல் பிரபாகரன் மகன் இருந்தால் வாக்போ எதை வாரியமா வாரியா அங்கிட்டு போறியா அப்படின்னு, அங்கிட்டு போறியா அப்படி போயா சொல்றதுக்கு துணிவு இல்லை.
exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
வக்பு வாரியத்தில் இருக்கிற சொத்துக்கள், அசையும் சொத்துக்களில், அதாவது நிலம், கடைகள், கல்வி நிறுவனங்கள், அதுபோக பணம், இது மாதிரி அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், இதிலே முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்றால் அந்த முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களை கண்டுணர்ந்து ஆய்வு செய்து அடையாளம் கண்டு அவர்களின் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பது, அவர்கள் மீது வழக்கை தொடுப்பது, உரிய தண்டனையை கொடுப்பது என்பதை இங்கே இருக்கிற யாரும் எதிர்க்கவில்லை. அந்த மாதிரி திருத்தத்தை எல்லோருமே வரவேற்கிறார்கள். ஆனால் வக்பு வாரியம் என்ற ஒன்றே எதிர்காலத்தில் இருக்காது என்கிற நிலையை ஏற்படுத்தம் இருப்பதால் தான் போராட்டம் இருக்கிறது. நம்ம ஆட்கள் எப்படி வருவார்கள் என்றால், எங்க ஊர்ல மிக எளிதாக விளக்குவார்கள். இருக்க இடம் கொடுத்தால் நரிக்கு இருக்க இடம் கொடுத்தால் கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும் என்று. இது பாவம், ரொம்ப குளிர்ல நடுங்குது, இது பாவமா இருக்கே இப்படி படுத்துக்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்கு ரெண்டு ஆடு கொடுக்கணும், இல்லை உன் குறவழியை கடிப்பேங்க.
இது ஒரு விலங்கை வச்சு சொன்ன உதாரணம். இப்படிலாம் நடக்குமா என்று கேட்டால் நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீனம். வேறு சமயத்தவர், குறிப்பாக இந்து சமயத்தவர் இரண்டு பேர் அந்த நிர்வாகத்திலே ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இதனால்தான் நேர்மையான நிர்வாகம் வரும் என்று நாடும் சட்டமும் நம்புமேயானால், அப்படி இந்து சமய அரண் திருப்பதி தேவஸ்தான கோயில் நிர்வாகம், பூரி ஜெகநாதர் கோயில், காசிநாதர், கேரளா ஐயப்பன் கோயில், இதெல்லாம் பூரி ஜெகநாதர் கோயில் ஒரிசாவிலே, இது மாதிரி நிர்வாகங்கள் எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இஸ்லாமியர்கள், ரெண்டு ரெண்டு பேர் கிறிஸ்தவர்களை சேர்த்தால் ஏ சரியா தப்பா செய்யறாங்க என்ற நிலை நமக்கு மனநிலை வந்துடும். இந்த போராட்டம் தேவையில்லாம போயிடும். குறிப்பாக இஸ்லாமியர்களை பன்னெடுங்காலமாக நிர்வகித்து வந்த வக்பு சொத்துக்களை வேறு சமயத்தை சார்ந்த ரெண்டுவர்கள் உயர்ந்த பொறுப்புக்கு போகிற போது என்ன நடக்கும்? அந்த மார்க்கம் சார்ந்த பெருமக்கள், இது காஜிக்கள் அது முத்தவாளிகள் என்கிற அந்த நிர்வாகிகளே நிர்வகித்து வந்த தலைமை பொறுப்பில் அது எல்லா வக்பு சொத்துக்களும் அந்தந்த மாநில அரசுகள் நிர்வகித்து வந்த இடத்தில் அதில் மத்திய அரசும் தன்னுடைய இந்திய ஒன்றிய அரசும் அதிகாரம் இருக்கு, தானும் அதை நிர்வகிக்கலாம் என்று உள்நுழைகிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கல்வி உரிமை இழந்திருக்கோம், மருத்துவ உரிமை இழந்திருக்கோம், எல்லா வரியையும் எடுத்துட்டு போயிருக்குது. எல்லா உரிமையையும் எடுத்துக்கொண்டு போய் வைத்துக்கொண்டு கீழே போட்டுக்கொண்டு மேலே ஏறி உட்கார்ந்து கால் மேலே கால் போட்டுக்கொண்டு அதிகாரம் செய்யுது இந்திய ஒன்றிய அதிகாரம். இந்த வக்பு சொத்துக்களுக்குள் நுழையும் போது அது என்ன செய்யும்? இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக எதிர் அரசியலை, நச்சு அரசியலை விதைப்பது ஒன்றுதான் இந்து மக்களின் உணர்வை தூண்டி அவர்களுடைய வாக்கை தன் பக்கம் திருப்பும், நிலைத்து இருக்க வைக்கும் என்கிற நம்பிக்கை கொண்ட ஆட்சியாளர்கள் இதை செய்வதால் நமக்கு அச்சம் கூடுதலாக. அதாவது ரொம்ப கவனிக்கத்தக்கது. இப்பவே எங்க அண்ணன் ஒரு பட்டியல் சொன்னாங்க, தடாரகிம் திருச்சியில. நாங்கள் நாங்கள் திருச்சியில போய் பல இடங்கள் வக்ஃபு சொத்துக்களை வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிக்கிறதை நாங்கள் போய் நின்று போராடினோம். ஆனாலும் அதையும் மீறி ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அங்கிருந்த தம்பிகள்கிட்ட இனிமேல் இதுல ஏதாவது வேலை நடந்தா சொல்லு, நான் உடனே என்ன வண்டினா நாலு மணி நேரம், விண்ணூர்தினா ஒரு மணி நேரம் வந்துடுறேன், நம்ம பார்க்கலான்னு. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஆக்கிரமித்து விட்டார். அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியவர்கள் அவர்கள் காலடியிலே அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வக்பு வாரியத்தின் தலைவர் யார்? இங்க நியமிக்கப்பட்டிருக்கிறவர் யார்?
நவாஸ் கனி அவர்கள். அவர் யார்? என் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முகவை ராமநாதபுரம் மாவட்டத்தின் நாடாளுமன்ற. அவர் யார்? அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் வேட்பாளர். இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு இடம் கொடுக்கும்போது ஒரு இடம் அதுல வேட்பாளரையும் திமுகவே கொடுத்துருது. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதனால அதுவரை இருந்த வக்பு வாரிய நிர்வாகிகளை தூக்கிட்டு அவரையே தலைவர். ஏன்? எந்த இடத்தை ஆக்கிரமிச்சாலும் கேள்வி கேட்க வேண்டிய தலைவர் தன் கைக்குள்ள இருக்கிறார், கைப்புள்ளையாயிடுறார். இப்ப இந்த நிலையில் ஒரு பத்தாண்டுகள் கழிச்சு வக்பு வாரியம் என்ற ஒன்று இருந்ததே யாருக்கும் தெரிய போறதில்லை. அவர்களுக்கு பல லட்சக்கணக்கான ஏக்கர் இடம் இருந்ததும் தெரிய போறதில்லை. அது முடிஞ்சிடும். இந்த பேராபத்தை உணர்ந்ததனால்தான் நாம் இதை எதிர்க்கிறோம். சட்டம் நிறைவேறிவிட்டது. நிறைவேற்றுவதற்கு முன்பே தர்க்கம் செய்து தகர்த்திருக்க வேண்டிய பெருமக்கள் வாய்மூடி அமைதியாக இருந்து விட்டார்கள். எதிர்த்து வாக்கு செலுத்த வேண்டிய பெருமக்கள் செலுத்தல. அதுல புதுச்சேரியோடு சேர்ந்து நாற்பது உறுப்பினர்கள், இருபத்தி ரெண்டு பேர் தான் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். மீதி பேர் எதிர்த்து வாக்கு செலுத்தினார்களா இல்லை என்ன செய்தார்கள் என்றே இசைவாக வாக்கு செலுத்தினார்களா எதுவுமே தெரியவில்லை. இந்த திமுக எப்படி செய்யும்னா, நீட்டை கொண்டு வரும்போது கூடவே இருக்கும். கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் அதை பாராட்டும், வரவேற்கும். நீட்டில் மட்டும் தங்கை அனிதா மரணிக்கவில்லை என்றால் அந்த நெருப்பு பற்றி இருக்காது, அமைதியாக தான் இருந்திருப்பார்கள். அவள் இறந்த பிறகு நம்மை போன்றவர்கள் கொண்டு வந்த அயோக்கிய பயல்கள் இவர்கள் தான், நீட்டை நம் திசைக்கு நீட்டியவர்கள் இவர்கள் தான் என்றவள், ஆ நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம், எங்கே ஒழிப்போம். என் தம்பி மதுரை முத்து கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சியில ஒரு அரசியல் தலைவர் உட்கார்ந்துருப்பாப்ல. அப்ப அந்த நெறியாளர், நீங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்? நான் மதுவை ஒழிப்பேன். நீங்கள் இப்படி சிரிப்பீர்கள், நம்ப மாட்டீர்கள் என்று தான் இந்த பாருங்கள் ஒழித்து வைத்திருக்கிறேன் என்று இடுப்பிலிருந்து ஒரு குவார்டர் எடுப்பாப்ல அண்ணா. அது மாதிரி இவர்கள் அது தங்கை அனிதாவின் மரணத்திற்கு பிறகு பற்றி எரிந்த பெருநெருப்பிலே பயந்து என்ன பண்ணுகிறார்கள்? அந்த நெருப்பிலே இவர்களும் ஒளிவார். ஐயோ நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம், ரகசியம் வைத்திருக்கிறோம் ரகசியம் வைத்திருக்கிறோம். வந்த பிறகு ஒழிக்கல. எது? இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம், கச்சத்தீவு மீட்புக்கு எதிராக ஒரு தீர்மானம். உலகத்துல நமக்கு இந்த கச்சத்தீவு பறிபோனது நீட்டை கொண்டு வந்ததுல கூட நான்லாம் வேதனை படல. இவங்க இன்னும் நம்மளை பைத்தியக்கார பயமக்கள்னே நினைச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறான் பாடுறா. டேய், அதாவது இழிவானவர்கள், அறிவு தெளிவு அரசியல் புரிதலற்ற அடிமை கூட்டம், அறிவற்றவர்கள். இந்த எண்ணத்தில் தான் தொடர்ச்சியாக இந்த நாடகத்தை. என்னைக்கு வந்து கச்சத்தீவு மீட்பு, என்னைக்கு வந்து நீட்டு தீர்வுக்கு எதிராக தீர்மானம்? இப்ப அங்க பேசாம இருந்துட்டு இங்க வந்துகிட்டே வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானம், இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு. இப்படித்தான் சட்டம் நிறைவேறிவிட்டது. உச்ச நீதிமன்றம் எழுதுன்ட்டு போயிட்டது, ஒண்ணும் பண்ண முடியல. எல்லாமே இந்த மக்களின் வாக்கை குறிவைத்து நகர்கிறார்களே ஒழிய இந்த மக்களின் வாழ்க்கை, அவர்கள் உயிர், அவர்கள் உணர்வு, அவர்கள் உடைமை, உரிமை எதை பற்றியும் இவர்களுக்கு கவலை கிடையாது. இவர்களுக்கு நீயும் நானும் ஒரு ஓட்டு. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு நீங்களும் நாங்களும் உயிர் மதிப்புமிக்க ஒரு உயிர். உங்களுக்கும் பசி, உறக்கம், கனவு, கண்ணீர், உணர்வு, உரிமை எல்லாம் இருக்கிறது என்பது எங்கள் நிலைப்பாடு. அவர்கள் எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று என்பார்கள். நாங்கள் இந்த நிலையிலிருந்து எப்படியாவது இதை மாற்ற வேண்டும் என்று நினைப்போம். திராவிடர்களைப் போல ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னைய பெற்ற தாய் தந்தையரை, என் உடன் பிறந்தார்களை ஏமாற்ற வேண்டும்ங்கிற அவசியம் எனக்கு என்ன? அப்படி என்ன எங்களுக்கு ஒரு அரசியல், அப்படி எங்களுக்கு ஒரு வெற்றி, அப்படி என்ன எங்களுக்கு ஒரு பதவி? அது அவசியம் இல்லை. இப்ப இந்த இந்த பேராபத்து இருக்கிற அந்த திருத்தங்களை குறைந்தபட்சம் அதையாவது நீங்கள் திரும்ப பெற வேண்டும். ஆனால் இவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு இஸ்லாமிய மக்களின் வாழ்க்கையும் முக்கியமில்லை, வாக்கு முக்கியமில்லை, உரிமையும் முக்கியமில்லை, உயிரும் முக்கியமில்லை. திராவிடர்களுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் ஓட்டுத்தான் முக்கியம். அவர்களுடைய உணர்வோ உரிமையோ உயிரோ வாழ்வாதாரமோ எதுவும் கிடையாது. எதற்காகவும் நிற்க மாட்டார்கள், அஞ்சுவார்கள். பறையர் பக்கம் நின்றால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் படையாச்சி ஓட்டு பறிபோயிருமோ, படையாட்சிக்காக பேசினால் பறையர் ஓட்டு பறிபோயிருமோ, இதைத்தான் கவனிப்பார்கள். நிற்பவர்கள் ஓட்டை குறிவைப்பார்கள். நாட்டுக்காக நிற்பவன் தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் நியாயத்தின் பக்கம் நிற்பான்.
இந்த சட்ட திருத்தத்தில் மற்ற சமயத்தவரை உள்நுழைப்பது என்பது அது பேராபத்தான போக்கு. அதை ஏற்காமல் ஏற்கிறோம், எதிர்க்காமல் ஏற்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு இருக்கிற ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு சொத்து அதை வெளியிடணும். அந்த கோயில்கள் சொத்துகள் அப்படியே யாராலும் ஆக்கிரமிக்கப்படாமல் அத்துமீறி பறிக்கப்படாமல் அப்படியே இருக்கிறதா என்ற உண்மையை வெளியிடணும். எனவே அதை நிர்வகிக்க இப்ப தமிழ்நாடு குறிப்பா இந்திய நிலமெங்கும் இருக்கிற கோயில்கள்ல எவ்வளவு வருமானம் ஆண்டுக்கு, அந்த கோயிலில் வர்ற சொத்துக்கள், கோயிலில் இருக்கிற வருமானங்கள்லாம் எந்த வழியில் எப்படி செலவிடப்படுது, அந்த கணக்குகள் தெளிவாக வரணும். அந்த கணக்கை அந்த சமயம் சார்ந்தவனே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அது சரியா வராது. இப்ப லட்டை நீ தான் உரு, நான் உருட்டினா லட்டா வராதா? இந்த கோழி குண்டாயிருமா? என்ன ஆயிரும்? லட்டு அது யார் உருட்டினாலும் உருட்டும்டா, என்ன அது ஒண்ணும் கிடையாது, உருட்டு. அப்ப திருப்பதி தேவஸ்தானத்துல ரெண்டு போடு, ரெண்டு கிறித்தவனை போடு, நாங்க எதிர்த்து இந்த மாதிரி போறோம்னா தூக்கி ஜெயில போடு. தர்மத்தின் வழி நில்லுங்கள். ஒரு சமயத்தை ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிறதுக்காக குடிமக்களை நசுக்குவது, நயவஞ்சகமாக ஒதுக்குவது, அச்சுறுத்துவதெல்லாம் இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் ஏற்புடையதல்ல. இந்துக்கள் நிறைந்து வாழ்கிற நாடு என்றால் இந்த நாட்டில் இந்து மக்களினுடைய வழிபாட்டுத்தலம் அரபு நாடுகளிலே கட்டப்படுகிறது. அதற்கு அவர்கள் இடம் கொடுக்கிறார்கள், அனுமதி கொடுக்கிறார்கள். கட்டிய பிறகு நம் நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்து உரையாற்றுகிறார்கள், அதை அனுமதிக்கிறார்கள். ஆனால் நாம் அந்த மாண்புமிக்க சன ஜனநாயகத்தை வைத்திருக்கிறோமா என்பதை யோசிச்சு பார்க்கணும். அதனால இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்களை வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஒரு இஸ்லாமிய மக்களை கூட ஒரு உறுப்பினர் கூட இல்லாததால் இந்த பிரச்சனை இங்கே இருக்குது. சின்ன புழுவை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி திமுக என்ன செய்யும்? இருபத்தி ரெண்டு இடம், நாற்பது இடம்னு வச்சுக்கிறீங்க, அதுவே போட்டிடும், ஒரு இஸ்லாமியருக்கு கூட கொடுக்காது. தன்னோட கூட்டணி வச்சிருக்கிற ஐயா காதர் மைதீன் அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு ஒரே ஒரு இடம் கொடுத்துரும், அது நவாஸ் கனிக்கு தான் கொடுக்கும். அந்த ஒரு புழுவை போட்டு மொத்தம் பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஒத்த சீட்டை கொடுத்து மொத்த ஓட்டையும் அறுவடை செஞ்சுட்டு போயிடும். இதுதான் திமுக. இப்ப கேள்வி, ஒரு பத்திரிகையாளர் கூட ஒரு கேள்வியாக எழுப்பினார் ஒரு தம்பி, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் அம்மா அவர்கள் இந்த வக்பு வாரிய சட்டத்தை, இந்த வக்பு திருத்த சட்டத்தை என் மாநிலத்தில் செயல்படுத்த மாட்டேன், செயல்படுத்த விட மாட்டேன் என்று சொல்லுகிறார் என்று.
அவங்க ஆத்தாளப்பன் எப்படி எப்படி இருந்தாலும் சோறில் உப்பு போட்டு எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். அதாவது அவள் அந்த மண்ணின் மகள், அந்த மண்ணுக்கு மக்களுக்கும் நிற்கிறாள். எட்டு பேர் ஒரு கட்சி ஆரம்பிச்சவ ஏறினதுலேருந்து இதுவரை இறக்க முடியல. பிஜேபியும் போராடி பார்க்குது, காங்கிரஸும் போராடி பார்க்குது, கம்யூனிஸ்டும் போராடி பார்க்குற ஒற்றை பெண்மகளை கீழே இறக்க முடியலன்னா அவ அந்த மண்ணை காதலிக்கிறார், மக்கள் அவளை காதலிக்கிறார்கள். இந்த இடத்துல ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகன் இல்லாமல் பிரபாகரன் மகன் இருந்தால் வாக்போ எதை வாரியமா வாரியா அங்கிட்டு போறியா அப்படின்னு போயிடும். அங்கிட்டு போறியா அப்படி போயா சொல்றதுக்கு துணிவு இல்லை. இப்பவும் இந்த நாடகம்லாம் எதுக்கு தெரியுமில்ல? இந்த தீர்மானம் வக்பு சட்டத்துக்கு எதிராக தேர்தல் வருது, ஓட்டு நம்ம மேல வெறுப்புல சீமானுக்கு போட்டுருவானோ, வேற மோடி வந்துடக்கூடாதெல்லாம் பிரச்சனை இல்லை, பிஜேபி வந்துரும் எல்லாம் பிரச்சனை இல்லை அவர்களுக்கு, seeman வளர்ந்துருவானோ அதுதான் பிரச்சனை. பிரச்சனையே தான். ஒருவேளை சீமானுக்கு போட்டாங்கன்னா என்ன பண்றது? அது அதனால போடுற நாடகம் தான் இது. ஒவ்வொரு நாடு என்னது நீங்க சொல்லுங்க. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில இவங்க போட்ட நாடகம் என்ன? முப்பத்தஞ்சு ஆண்டுகளா ஆயிருச்சு, ஒரு தலைமுறைக்கு உள்ளே இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலையும் அப்பா இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எங்களுக்கு வாக்கு தாருங்கள். அதே தான் ஐயா ஸ்டாலின் இருபத்தி ஒன்னு தேர்தலில் கேட்டாங்க. ஆனால் இந்த சிறை கைதிகளாக இவர்களை ஆக்கியவர் இஸ்லாமிய தீவிரவாதிகளாக ஆக்கிய பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள் தான். முதலாக முதல் முதலாக தமிழக சட்டசபையிலே இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற சொல்லை உதித்த பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அதன் பிறகு இன்று வரை இஸ்லாமிய சிறை கைதிகள் விடு சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று திமுக சொல்கிறது. அதில் நூறு விழுக்காடு உண்மை இருக்கிறது. வைத்து பத்திரமாக பாதுகாக்கிறது. அந்த பாதுகாப்பை அது சொல்லுது, விடுதலை செய்யாது. மூன்று சிறை சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகள் உடல் நலிவுற்று நோய்வாய்ப்பட்டுட்டது. முன்விடுப்பு தாருங்கள், எங்களுக்கு முன்விடுதலை தாருங்கள் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது உங்களால் நம்ப முடிகிறதா? உச்ச நீதிமன்றம் இவர்களை விடுதலை சொல்லுது.
தமிழ்நாடு அரசு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான அரண் அரசு, காவலர்கள் என்று சொல்கிற ஐயா ஸ்டாலின் அரசு ஒரு பதில் மனு தாக்கல் செய்து, இவர்கள் எந்த மனநிலையில் சிறைக்குள் சென்றார்களோ முப்பது ஆண்டுக்கு முன்னாடி அதே மனநிலையில் தான் இன்றும் இருக்கிறார்கள். இவர்களை வெளியே விட்டால் நாட்டில் இருக்கிற இந்து மத தலைவர்களின் உயிருக்கு பேராபத்து, அதனால் இவர்களை விடக்கூடாது என்று பதில் மனு தாக்கல் செய்து. யாருக்காவது சந்தேகம் இருக்கா? ஆனால் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற என் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தெரியுமா? தெரியும். ஆனால் இதை பேச மாட்டார்கள். இஸ்லாமிய மக்களுக்காக தன் வாழ்வை திருமணம் செய்து கொள்ளாத ஒரு புரட்சியாளனாக வாழ்ந்து மறைந்த பழனி பாபாவையே மறந்து விட்ட சமூகம் இது. இதை நீ என்ன பேசுறடி? இனி அவனை போல ஒரு தலைவன் இனி பிறப்பது பிறக்க போறதும் இல்லை, இனி பிறந்தாலும் வரப்போறதும் இல்லை. அப்படி போர்க்குணம் மிக்க ஆர்ந்த ஒரு மகன் வாய்ப்பில்லை. என் தம்பி சொன்னான், ராமநாதத்துல ஒரு இமாம், நான் என்ன அவனும் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், தம்பி நம்ம உண்மையிலே அல்லாஹ் ஒருவனுக்கு தான் பயப்படணுமா, இல்லை இந்த திமுகவுக்கும் பயப்படணுமா? பார்த்தாலும் அஞ்சு வேளை தொழுகும் போது நம்ம என்ன துவா பண்றோம், என்ன சொல்லி துவா பண்றோம்? இந்த அநீதி தொடரணும், இந்த அக்கிரமம் தொடரணும், எங்க அடிமை நிலை தொடரணும்னு அப்படியா வேண்டுறோம்? கொடுமை. சட்டம் இயற்றிட்டார்கள், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று பண்ணுவார்கள். ஆனால் இந்த அதிகாரம் நமக்கு கைவரப்பட்டால் நாம் சொல்ற இந்த ஆபத்தான சட்ட திருத்த செயல்படுத்தப்பட மாட்டாது. நம் மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கிற வலிமை நமக்கு வரும். அதிலே உறுதியாக நின்று போராடி நம் அதிகாரத்தை வென்றுதான் நம் உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அதை புரிந்து கொண்டு என் அருமை சொந்தங்கள் கொளுத்துகிற இந்த வெயிலிலும் உணர்வோடு கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறீர்கள். நாடெங்கிலும் நம் அன்பு பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.